ஒரு சித்தாந்தம். அமெரிக்கா அழிஞ்சு குட்டிச்சோறாகிறதுக்கான காரணம் என்ன? ஐரோப்பா. இப்போ உங்களுக்கு உங்க ஃபேமிலி ஆட்கள் இருப்பாங்களே, உங்க யாராவது நண்பர்கள் இருப்பாங்க, ஃபோன் போட்டு கேளுங்க, யூகே சுச்சுவேஷன் எப்படின்னு கேளுங்க. அங்க எப்படி வாழ்றாங்க? ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த எப்படி லிவிங் டுகெதர். இவரு ரெஸ்டாரண்ட்ல அவர் பில்ல அவர் எடுத்த பர்கருக்கு அவர் பே பண்ணுவார், இவங்க அவங்க எடுத்த பர்கருக்கு அவங்க பே பண்ணுவாங்க. என்னப்பா நடக்குது இது? வீட்டு கூலி அவர் பாதி இவர் பாதி. என்னப்பா நடக்குது? லிவிங் டுகெதர். எங்க ரெண்டு பேருக்கும் வாழ முடியுது, இப்ப வாழ்றோம். வாழ விருப்பம் இல்லை, நீங்க போங்க நான் போறேன்றான். அப்படி கண்டுபிடிச்சிங்களா? ஏன் மனிதன் ரெண்டு பேர் எப்படி வாழ்வது என்ற பிரச்சனை. வாழ முடியல, கல்யாணமே வேணான்றான். ஏன்னா முடிக்கிறவன்லாம் டிவோர்ஸும் சண்டையும். படித்தவனால் ஏன் முடியலன்னு கேட்டா ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுத்தார்கள். அந்த சித்தாந்தம் முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக எடுத்தாங்களோ தெரியல, அழிஞ்சு குட்டிச்சோறு ஆயினாங்க. என்ன?